ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே திருப்பாவைக்குள் நுழைய இருக்கிறோம். பொதுவாக எந்த ஒரு பிரபந்தத்தை சேவிக்க வேண்டுமென்றாலும் பாட வேண்டுமென்றாலும் படிக்க வேண்டுமென்றாலும் பொது தனியன்களையும் பல்லாண்டு பெரியாழ்வாரின் பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு என்கின்ற பதிகத்தையும் திருப்பள்ளி எழுச்சியையும் சேவித்துவிட்டுத்தான் நுழைவது வழக்கம். ஆனால் இது ஒரு இப்போதைக்கு இது அனந்தத்திய காரண அனந்தத்தியன காலம் என்பதாலே பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சியை நாம் மனதிற்குள்ளே சேவித்துவிட்டு பொது தனியனை மட்டும் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் ஸ்ரீ பக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமாம் மனுமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இனி திருப்பாவையின் முதல் பாசுரத்திற்குள் செல்லலாம். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து ஏலோர் எம்பாவாய் என்பது பாசுரம். இந்த முதல் பாட்டிலே திருப்பாவை நோன்பிற்குரிய அதிகாரிகளையும் உபாயத்தையும் பல பலத்தையும் பலன் என்று சொல்வார்கள், பலத்தையும் அந்த பலத்தை தருபவனை பற்றியும் கூறி இந்த நோன்பிற்கு வாய்த்த காலத்தை கொண்டாடுகிறார்கள். பொருள்: செல்வம் கொளிக்கும் ஆயர்பாடியிலே உள்ள பாக்கியம் செய்த சிறு பெண்களே, அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே, மார்கழி முழு நிலா நாளில் கண்ணனின் குணத்தில் நீராட வாருங்கள். கூர்மையான வேல் ஏந்தி காவலாகிய கொடிய தொழில் புரியும் நந்தகோபனின் குமரனும் அழகு பொருந்திய கண்களை உடைய யசோதை பிராட்டியின் இளஞ்சிங்கம் போன்றவனும் கரிய திருமேனியும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனையும் சந்திரனையும் போன்ற திருமுகத்தை உடையவனுமாகிய நாராயணன் நாம் கேட்கும் நோன்பிற்குரிய பறையை கொடுப்பான். உலகினர் அனைவரும் புகழும்படியாக நோன்பிலே நுழைந்து நீராட வாருங்கள் என்பது நேரடியான பொருள். பறை என்றால் வேண்டுகின்ற பலன், கைங்கரியம், புருஷார்த்தம் என்று சொல்வார்கள். எம்பாவாய் எங்கள் நோன்பு இது. ஒவ்வொரு பாடலும் முப்பது பாடலும் முப்பது பாசுரங்களும் எம்பாவாய் என்றுதான் முடியும். இது இதனுடைய பொருள் எங்கள் நோன்பு இது என்று.
இதனுடைய உள்ளுரை பொருளாக எடுத்துக்கொண்டால், ஒரு நாளுக்கு அதிகாலை போன்றது வருடத்திற்கு மார்கழி மாதம். இது சாத்வீக குணம் சாத்வீக குணம் நிறைந்த காலம். அப்படிப்பட்ட காலத்திலே ஞான பக்தி வைராகியங்களை அடைந்து பகவானை தவிர மற்ற பொருள்களை விட்டிருப்பவர்களே, ஸ்ரீமன் நாராயணனை தவிர வேறொன்றை உபாயமாக கொள்ளாத நமது கோரிக்கையாகிய கைங்கரியத்தை அவன் நிறைவேற்றுவான். ஆதலாலே பகவத் கைங்கரியத்தில் விருப்பம் உள்ளவர்கள் எல்லோரும் வாருங்கள் என ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறார் இந்த முதல் பாடலிலே. எந்த ஒரு நூலுக்கும் முதல் பாடல், முதல் அத்தியாயம் மிக முக்கியமானது. அது சிறப்பாக அமைந்தால்தான் நூலை மேலே படிக்கவே தூண்டும். கம்பரது உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் என்ற செய்யுள், பெரிய புராணத்திலே வரக்கூடிய உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்ற முதல் பாடல், திருவாய்மொழியினுடைய உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் என்கின்ற பாசுரம், திருக்குறளிலே அகர முதல என்று தொடங்கும் குறள், பகவத்கீதையின் தர்மக்ஷேத்ரே குருட்சேத்ரே என்று சொல்லக்கூடிய ஸ்லோகம், இவை எல்லாமே கருத்து சிறப்பால் உயர்ந்து விளங்குபவை. அதே போல இந்த மார்கழி திங்கள் பாசுரமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. திருப்பாவை முப்பது பாசுரங்களின் கருத்துக்களையும் சுருக்கமாக கூறும் முதல் பாசுரம் இது. ஆண்டின் பனிரெண்டு மாதங்களிலே சிறப்புடையது மார்கழி. மாசானாம் மார்கசீர்சோகம், மாதங்களில் நான் மார்கழியாயிருக்கிறேன் என்று பகவான் கண்ணன் கூறுகிறான் என்றால் மார்கழியின் உயர்வினை புரிந்து கொள்ளலாம். சரி, மாதங்களில் உயர்ந்த மார்கழி வாய்த்தது, நாள் நாளும் வாய்த்தது. இன்று மதி நிறைந்த நன்னாள் பௌர்ணமி, உலகுக்கு சந்திரன் நிறைந்த முழு நிலவு நாள். நமக்கும் அறிவு, அறிவு மதி என்றால் அறிவு என்ற ஒரு பொருள் உண்டு. நமக்கும் அறிவு நிறைந்த நன்னாள். இது நாள் வரை இறைவன் நினைப்பின்றி வீணாக கழித்து விட்டோம். இப்பொழுது மதி நிறைந்திருக்கிறது, வாருங்கள் தோழியரே என்று அழைக்கிறார் ஆண்டாள். நீராட வாருங்கள் என்று சொல்கிறார். நீராட என்று குறித்தது ஆற்றில் குளத்தில் குளிப்பதை குறிப்பது மட்டுமன்றி இறைவன் நாராயணனது குணக்கடலில் குளிப்பதையும் தான் எனலாம். அந்த இறைவன் யார் தெரியுமா? நமது ஆயர்குலத்தின் தலைவன் நந்தகோபன் இருக்கிறானே, கூரான வேலை கை கொண்டு பகைவருக்கு கொடியவராய் வழங்குகிறாரே, அந்த நங்க நந்தகோபனின் திருமகன். இங்கே ஒரு அருமையான நயம் வியாக்கியானத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணன் பிறக்கும் வரை நந்தகோபன் பரம சாதுவாகத்தான் இருந்தானாம். கண்ணன் பிறந்து அவனை கொல்வதற்காக பூதனை தொடங்கி பல அரக்கர்கள் தொடர்ந்து வர தொடங்கிய பின் தான் அவர் தம் கூரான வேலை மேலும் கூர்தீட்டிக் கொண்டு கண்ணனை பாதுகாக்க தொடங்கினாராம். ஒரு சிறு எறும்பு கண்ணன் பக்கத்தில் போனால் கூட தன் வேலுடன் பாய்வாராம் நந்தகோபன். ஒருவேளை அந்த எறும்பு ஒரு அரக்கனாக இருந்து விட்டால் என்ன செய்வது என்பதற்காக. அந்த கண்ணன் அழகான கண்களை உடைய யசோதையின் சிங்கக்குட்டி என்று சொல்கிறார். நந்தகோபனிடம் அடங்கி ஒடுங்கி நல்ல பிள்ளையாய் குமரனாய் இருப்பவன் யசோதையிடம் இளஞ்சிங்கமாக குறும்புகள் செய்வாராம். அப்படிப்பட்ட கார்மேகம் போன்ற நிறமுடைய செங்கண் மாலான நாராயணன் நாம் நோன்பு நோற்று அதிலே கேட்கும் பலனை கேட்டவாறு தருவான். அதுவும் அவனே தருவான், உறுதியாக தருவான், வாருங்கள் என்கிறார். நமது நோன்பு வெற்றி பெறும்போது ஊரும் நாடும் மக்களும் பயனடைவார்கள். அதனால் அவர்களும் பாரோரும் இந்த உலகத்தில் உள்ளோரும் நம்மை புகழ்வார்கள். இந்த பாசுரத்திலே நாராயணன் என்று குறித்தது எம்பெருமானுடைய ஐந்து நிலைகளான பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்கின்ற நிலைகளிலே, அதாவது முறையே வைகுந்தம், பாற்கடல், அவதாரங்கள், மனதுக்குள் இருப்பு, ஆலய விக்கிரகங்கள் எனும் நிலைகளில் பரவாசுதேவனாக வைகுந்தத்தில் அவன் இருக்கும் இருப்பை உள்ளுரையாக கூறுவோர் பெரியோர். நாமும் அவனை வணங்கி உய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடனும் வணக்கத்துடனும் ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன் தாசன். நன்றி.